எனக்கு பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள்னா மற்றவர்களுக்கு போடுறது நேரம் சென்று போவாங்க.
என்ன அவன் வந்து நீ குற்றவாளிக்கு குற்றவாளி கொண்டு நான் முன்ன பார்த்து வழக்கெடுக்கிற இவ்வளோ நாள் செல்லும் என்று இந்த விலையிலான்னு தான் நான் 2500 ரூபாய் அப்படியே கட்டி போட்டு வந்தேன்.
என்ன காணவே இல்லை. நான் ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தேன், என்ன காண்ட வேவை கொப்பிச்சல்ல படுத்திருந்த இதில் சட்டவிரோதமாகத்தான் இந்த வேலை செய்தவை.
இது என்ன பிரச்சனை? கஞ்சா வித்ததோ, கசி வித்ததோ, குடிசை வித்ததோ, போதை வித்ததோ, அந்த அயல் ஜனம் எங்களை தொழிலையும் எங்களை தொழிலுக்கும் மரியாதை இல்லாம நாங்களும் அதில் ஒரு மரியாதை இருக்குது.
புத்தூர் கிழக்கு சொக்கத்திடல் எனும் கிராமத்தில் சீவல் தொழிலாளர்கள் சிலர் மதுவரி திணைக்களம் தம்மீது பொய்யாக குற்றம் சுமத்தியுள்ளது என குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளனர். கடந்த வருடம் மார்கழி மாதம் ஒருமுறை தாம் மழை காரணமாக காலம் தாமதித்து பதநீரை ஒப்படைத்ததாகவும் அதற்காக தாம் சட்டவிரோதமாக கள் விற்பனை செய்ததாக கூறி மதுவரி திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
எனக்கு நான் வந்து இந்த பனதென்னோளவர்த்தி கூட்டுறவு சங்கத்தின் ஒரு இயக்குநர் சபை உறுப்பினராகவும் இருக்கிறேன். அந்த வகையில் நான் எனது உற்பத்தி பொருட்களை அந்த நேரங்களுக்கு கொண்டு போய் கிளையில தான் கொடுத்து பதிஞ்சு போட்டு வரேன் நான். அதே மாதிரி தான் என்னுடைய அங்கத்தவர்கள் எல்லாரும் கிளையில கொடுத்து தான் பதிகிறவர். ஒரு நாள் மழை காரணமாக 7, 8, 10 பேரும் தொழில் செய்ய கொஞ்சம் பிந்தி மழை விட்டதின் பிறகு கொண்டு போய் நாங்கள் அங்கே உற்பத்தி பொருட்களை கொண்டு போகும்பொழுது கிளை முகாமையாளர் சொன்னார், ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்காரர் வந்திருந்துட்டு போயினோம். சரி என்று சொல்லி போட்டு நாங்கள் எங்களை கல்லை பதிஞ்சு போட்டு நாங்கள் வந்துட்டோம். பிறகு எங்களுக்கு வழக்கு என்று சொல்லி ஒரு அறிவித்தலோ எங்களுக்கு எந்த வித சமன்ஸு மற்றது நீதிமன்றத்தில் இருந்து எந்த விதமான ஒரு தொடர்பு கடிதங்கள் எதுவும் வர இல்லை. அப்படி வராமல் இருக்கையில் 3 அங்கத்தவர்மாரே வந்து போலீஸ் ஊடாக இப்போ உங்களுக்கு போரன் இருக்குன்னு சொல்லி பிடிச்சி கொண்டு போய் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அவர்கள் இதில் உரியலா என்று சொல்லி ஜீவ தொழிலாளர்கள் கொஞ்சம் முழக்கம் குறைஞ்ச ஆக்களும் தானே, இதுக்கு உரியலா என்று சொல்லி அதை குற்றம் என்று சொல்லி ஒதுக்கொண்டு காசை கட்டி போட்டு வந்துட்டார்கள். மீதியாக என்ன ஒரு 3 பேருக்கு இருக்குன்னு சொல்லி எச்ஐ டிபார்ட்மெண்ட்காரர் கிளை முகாமையாளர்கிட்ட சொன்னவையாம்.
பொழுது வந்து பிடிக்க நான் மாட்டு தண்ணி வச்சுட்டு வரைக்க அப்படியே வந்து தண்டினம் பின்ன வந்து உனக்கு வழக்கு இருக்குன்னு என்ன வழக்குன்றது எனக்கு ஒரு வழக்கம் இல்லை. அப்போ நான் இந்த வாரத்தில் இந்த என்ன வழக்குன்று நாங்கள் 8 பேரையும் பிடிச்சி நீங்கள் கொண்டு கட்டணும் இல்லையாண்டுச்சுன்னா உனக்கு தான் வந்துட்டாங்கன்ட்டு பேருந்து என்ன வந்து உடனே மனம் வந்து கைது கொண்டு வந்தது. கொண்டு போய் கூட்டில் போட்டுட்டு இப்போ அடுத்த நாள் தான் நான் போய் மல்லா 2 நாள் தொழில் செய்யல. அப்படியே போய் மல்லாத்தில் போய் இந்த நின்று அழியலாண்டா நான் குற்றக்காரி அடிப்பட்டு வந்தேன்.
அவரை கண்ணால் நாங்கள் காணவும் இல்லை, கைமையோ அரைப்போத்து கல்லோட பிடித்ததும் கிடையாது. ஆனால் அவர்கள் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துறது என்னன்னா உடைமையில் கல் வைத்திருக்கின்றது என்றுதான் அவர்கள் அங்கு எழுதி கொண்டு சமர்ப்பிக்கிறார்கள் நீதிமன்றத்தில்.
இனி கட்டில மரத்தில் ஏறுன்னு சொன்னா சரியான கஷ்டம், பழுக்கும் அந்த கட்டு தலைநாரம்.
தான் கல் தொழில் செய்து கொடுத்தேன்.
அதால நாங்க கொஞ்சம் மழை சோர்ந்து போவோம். அது இப்போ தான் தொழில் செய்து கொண்ட கல் கொடுத்தது.
அங்கே கொடுத்து
அவங்க அதை பார்த்துட்டு ஏன் இவை நேரம் கொண்ட பிந்தினாண்டு அதை பொய் வழக்குகளை கொடுத்தீங்க. ஆனா நாங்க கொண்டு போகும்போது அங்கே ஆக்கள் இல்லை, ஒருத்தரும் இல்லை, எங்களை பார்த்தது இல்லை, எங்களை சைன் வாங்கின இல்லை, இது கிழமை சொல்லி எங்களுக்கு அறிவிச்சதும் இல்லை.
ம் ம்
அப்படியே வழக்கு கொண்டு எங்களுக்கு அறிவிச்சிருக்கோம்.
கட்டில் வந்துக்கணும்.
எங்களுக்கு போலீஸ் மூலமாக கட்டுறோம், இல்லை ஜிஎஸ் மூலமாக லெட்டர் வந்திருக்கோம்.
ஒரு சமன் சென்று எனக்கும் அனுப்பி
ஒன்றுமே எங்களுக்கு தரவும் இல்லை, அனுப்பப்படவும் இல்லை.
போலீஸ் பிடிக்க வரதான் எங்களுக்கு தெரியுது.
திடீரென்று வந்து இப்ப 2024 இந்த 6ஆம் மாசம் வந்து எங்களை புறன் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு தடவை ஒரு தான் திடீர் திடீர்னு வந்து தூக்கிட்டு போனா வீட்டில் இருக்கிறதல் பயப்படுதல், ஏனைய மக்கள் பயப்படுதல், எங்களை சமூக ஊடக சில ஊடக கேட்குறாங்க, நீங்கள் இந்த கள்ளப்பொருள் செய்தீங்களா, கஞ்சா வித்தீங்களா,
என்ன போலீஸ் பிடிக்க வரதான் எங்களுக்கு தெரியுது.
காசிக்கு வித்தீங்களா, கஞ்சா வித்தீங்களா, போட என்ன
காஜிக்கு வித்தீங்களா, என்னத்துக்கு உங்களை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்றான்னு சொல்லி தேவையில்லாம எங்களோட குழம்பிட்டு எங்களை மரியாதை போகுது.
வாழ்பட்டா என்ன பொம்பளை பிடிச்சீங்களா?
இப்ப நாங்க உதவிக்கு கொண்டுக்கும் போறது இல்லை.
ம்
இப்ப அப்படி இருக்க எங்களோட தொழில் நாலு தொழில் படுகுது. நாலு தொழில் பட்டா அந்த நாலு தொழில் படுற எடுத்து அந்த மரங்களை பேருந்து சீவியும் எடுக்க இயலாது. அதோட அந்த மரங்களை கையோட வேண்டியா.
அப்போ நான் முன்னே எங்களோட ரெண்டு பேரையும் அவையும் கூட்டிக் கொண்டு அவன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனேன், மதுரை தினக்களத்துக்கு. என்ன எங்கே சந்திக்க நீங்கள் எப்படி வழக்கு எனக்கும் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களான்னா உங்களோட அப்பா ஒன்றும் செய்யலாம் போச்சு, அந்த போடையக்க உனக்கும் சேர்த்து போட்டு விட்டுட்டோம். நீ வேலைக்கு வந்து கழிச்சிருந்தால் ஓரளவு சமாளிச்சுக்கலாம், அங்கே போட்டாச்சும் ஒன்றும் செய்யலாது, நீங்கள் விரத்தான் பண்ண வேண்டியது. நான் கேட்டது என்ன எங்கே சந்திச்ச நீங்கள் கல்லோடையோ அல்லது என்ன எப்போவாவது 2 வருஷத்துக்கு உட்பட என்ன நீங்கள் சந்திக்கவும் இல்லை கொள்ளவும் இல்லை. அப்போ எனக்கு நீங்கள் வழக்கு தாக்கல் செய்தனா நான் கையெழுத்து வைத்து தந்தானோ அல்லது என்னுடைய கல்லை நீங்கள் எடுத்துட்டு போனீங்களோ ஒன்றும் இல்லை. போட்டிண்டியில் இருக்கிற பேரை பார்த்து நீங்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நான் பெற மாட்டேன். இல்லை இல்லை வேறு அடி முன்னட்டும் உனக்கும் இப்படி வராந்து போலீஸ்காரன் வந்து பிடிப்பான் என்று சொல்லிக்கிறேன். நான் சொன்னேன் போலீஸ்காரர் வந்து பிடிக்கிறதா இருந்தால் நான் அது சம்பந்தமாக அதோட கதைச்சு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா போலீஸ் ஊடாக நீதிமன்றத்துக்கு வந்தால் நான் குற்றவாளி என்று தான் சொல்லுவேன். ஏன்னா என்னோட நீங்கள் சந்திக்கவும் இல்லை, உங்களை வந்து ஒப்பிசிலை இப்போ கண்டுட்டு போகிறனே தவிர மற்றபடி நீங்கள் எங்கேயும் கண்டுறீங்களோ எங்களோட வீடு தெரியுமா உங்களுக்கு? ஒன்றுமே தெரியாது. அப்போ நீர் எப்படி எனக்கு கேஸ் பண்ணுவீர் என்று சொல்லி கண்ணு மிஞ்சி இருக்கிற 3 பேரையும் பரிகாய்ச்சிட்டு நான் வந்துட்டேன்.
2023 12ஆம் மாதத்துல தொழில் செய்யப்படாத ஆள் நோய்வாய்ப்பட்டு இருக்கு. அப்ப அவருக்கு பதிலாக வேறு ஒரு இன்னொரு நபர் தான் தொழில் செய்து அந்த எங்களோட கிளைக்கு கொண்டு கொடுக்குறது. அப்படி இருக்கும்போது இவரை வீட்டுல வந்து கல் போறதும் இல்லை, இவருக்கு வந்து அந்த கல்லுக்கும் இவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இவர் எடுத்த லோன் பிரச்சனை கட்டுறக்காண்டி அவங்க பாத்துக்கிறாங்க, அந்த பொடியை சீவி கொண்டு அங்க கட்டுறாங்க.
ரெண்டு மூணு போதில் கல் வேற்ற பேரில் விழுது.
அடுத்த பிரச்சனை குற்றப்பணம் கட்டப்பட
மற்றது பேர் அதோட ஒரு ஏழாதவர் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்ட ஆள். ஆன முறையில் உங்கள் உரிய இயலாதன்னு சொல்லி வீட்டுக்காரர் சொல்லிவிட்டது. நீங்கள் 2000 ரூபாய் உங்களுக்கு பாட்டி சொல்கிறான் தானே, அவ அதை கட்டி போட்டு பாருங்கன்னு சொல்லி தான் தெரியல தான் கட்டி போட்டு.
ஏனென்றால்
பொழுது தங்களுக்கு என்ன தங்களுக்கு அங்கத்தை மரவர திணைக்களத்தின் உணர்வு தான் நாங்கள் வந்து நாங்கள் எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
கோப்பை எங்களோட டிஎஸ் ஆஃபீஸ் பிரதேச செயலகருக்கும் ஒரு கடிதம் எழுதி கொடுத்துருக்குறோம். மற்றது இங்கே போலீஸ் நிலையத்துக்கும் பொறுப்பு அதிகாரிக்கு கொடுக்க சொல்லி ஒரு கடிதம் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
பைபோஸா வந்து எக்ஸஸ் பார்ட்டி வந்து கிளையில பார்த்து என்ன பைப்பஸா வந்து பிடிக்கவே கொள்ளுவேன். நான் வீட்டை பிடிக்கிறேன். ஏனென்றால் புள்ளியால் ஜொப்பா இருக்கணும், மற்ற குமார் புள்ளியால் இருக்கணும். அப்போ மழை நேரம் சரியா கஷ்டம் இந்த தொழில். ஏனென்றால் மழை பெய்ய நனைஞ்சு நனைஞ்சு தொழில் செய்யலாங்கோ. மழை கொஞ்சம் ஆறாப்பா விடத்தான் இங்கே ஏறலாம், காஞ்சாத்தான் இங்கே ஏறலாம்.
கொஞ்சம் காஞ்சாத்தான்.
அப்போ கட்டி பிடிச்சி ஏறலாங்கோ. அப்போ சில பேர் குத்து கையில் ஏறினா, சில பேர் கட்டி பிடிச்சி ஏறலாம்.
தவறான கொடுக்க கொடுக்க பிந்தி போச்சுன்னு தான் அவங்க வழக்கை அங்கே எழுதி கொண்டு போனாங்க.
அங்கே பார்த்து பேரை பார்த்து
பேரை பார்த்து எழுதினா எங்களை பிடிக்கல, போகிற இடத்துலையும் பிடிக்கல, தொழில் செய்கிற இடத்துலையும் பிடிக்கல.
நாங்கள் கட்டில்லா மரத்தில் ஏறித்தான் தொழில் செய்கிறாங்க. ஒரு சொட்டு நேரம் நம்பி ஏறினாங்க. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் எங்களை கல் விற்கிற இடத்தை பிடித்தோ அல்ல தொழில் செய்கிற இடத்தை கல்லை பிடித்தோ அந்த நிலைப்பாடு இல்லை. கிளை நாங்கள் கல் கொடுக்குற கிளையில போய் இருந்து கொண்டு 11 மணிக்கு எழுதி கொண்டு வழக்கண்டு எழுதி கொண்டு போறார்கள். ஆனால் அந்த வழக்கு எழுதுகிற இதில் வந்து எங்களோட கையொப்பமோ அல்லது எங்களோட தேசிய அடையாள இலக்கமோ எந்த வித இதுவும் கிடையாது. கொண்டு போய் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துகிறார்கள் இவர்களுக்கு வழக்கண்டு. அந்த நேரத்துக்கு எங்களுக்கு அழைப்பானை ஒன்றும் வராமல் அங்கே பாரப்படுத்துகிறார். பாரப்படுத்தினோடனே நீதிபதி என்ன சொல்கிறார் என்றால் அவருக்கு பிடிக்காணி என்று போடுறார். இவர்கள் என்ன செய்கிறார், போலீஸ் மூலமாக தொழிலாளிகளை பிடிக்க இப்போ சாதாரணமாக 3 தொழிலாளிகளை இவர் போலீஸ் மூலமாக அரெஸ்ட் பண்ணிட்டார். அரெஸ்ட் பண்ணுறதால என்ன நடக்குதுன்னா மதிய கையில வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம் போலீசார். அரெஸ்ட் பண்ணா மாலை தொழில் இல்லை, கால தொழில் இல்லை, அந்த குடும்பம் சீரழியுது. அடுத்தது அந்த குடும்பத்தில் ஒரு ஆம்பளை கைது செய்யணும்னா என்ன நடந்தது, என்ன பிரச்சனை, கஞ்சா வித்ததோ கசிப்பு வித்ததோ குளிச வித்ததோ போத வித்ததோ அந்த அயல்ச்சனம் எங்களை தொழிலையும் எங்களை தொழிலுக்கும் மரியாதை இல்லாமல் நாங்களும் அதில் ஒரு மரியாதை இருக்கிறதாக இருக்குது.
இப்படி இவர்கள் வந்து இந்த அங்கத்தவர் விளக்கம் குறைஞ்ச ஆக்களும் மதுரை திணைக்களத்தினார் என்ன செய்யணும்னு சொன்னால் பொய்யாக எழுதி கொண்டே வச்சுட்டு வழக்கு போட்டால் அவைக்கு வடிவா தெரியும், இதுக்கு மினக்கட மாட்டினோம். ஓ உங்களுக்கு ஒரு சின்ன வழக்கு தானே, சும்மா நார்மலாக 2000 ரூபாய் கட்டி போட்டு போங்க, எங்களுக்கு மாத இறுதியில் எங்களுக்கு வழக்கு பிரச்சனை எங்களுக்கு இந்த இல்லைன்னு சொல்லி சீவர் தொழிலாளர் போய் காட்டலாம் என்ற ஒரு சாத்தியத்தை வச்சுக்கொண்டு இவர்கள் இந்த வேலையை செய்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் உங்களால் எத்தனை இடங்களில் கசிப்புகள் வேறு உதவத்தை வேறு எத்தனையோ பொருட்கள் விலைப்படுகிறது. அதுகளை போய் பிடிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா அவங்க வச்சு வாக்குவாதப்பட்டு எதிர்த்து கலப்பாங்க. ஆனால் சீவர் தொழிலாளரை பொறுத்தவரையிலும் ஆக்களை சந்தைக்காரனும் பரவாயில்லை, அதில் இருக்கிற போட்டியில பேர் இருக்க அதை மட்டும் எழுதி போட்டு அவர்களுக்கு எந்தவித அறிவித்தல் ஒரு அழைப்பான நீதிமன்றத்துக்கு நாங்கள் போகிறதா இருந்தால் எங்களுக்கு சமன்ஸ் அதுக்குரிய அழைப்பான வர வேணும், அது ஒன்றும் பாரதில்லை. அப்போ அங்கே நீதிபதி என்ன வேறுனா நீதிபதிகளை நாங்கள் குற்றம் பெரிதாக சொல்ல முடியாது. ஏன்னால் இவைக்கு வழக்கு தாக்கல் செய்கிற உரிமை இருக்கிறவரையே அந்த வழக்கு தாக்கல் செய்யணும். எங்கள்கிட்ட அந்த பவர் கதைக்கலாதானே போய் அப்போ இவியல் வழக்கு தாக்கல் செய்த உடனே எங்களுக்கு எந்த வித அறிவித்தலும் இல்லாத முறையில நீதிபதி அங்கே கூப்பிடும் போது நாங்கள் நிற்க மாட்டோம், போக மாட்டோம். நாங்கள் வெளியே போய் கேட்குறோம் நீதிபதி கிட்ட, எங்களுக்கு உங்கள் வழக்கு இருக்கோ காப்பாற்றி சொல்லுவோம். எங்களுக்கு எந்த வித ஆதாரங்கள் அறிவித்தல்கள் இல்லாமல் எங்களோட கையொப்பங்கள் இல்லாமல் பொய் வழக்குகளை போடுறதால நாங்கள் போகிறதில்ல. அதை வச்சு கொண்டு போய் உடனே இவங்க இந்த வழக்குக்கு வரையில போட்டு நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னா போலீஸ் கிட்ட அப்படி வாரந்து போடுது. போட்டோன்னா போலீஸ்காரர் இங்கே வந்து ஒரு தடவை பிடிச்சி கொண்டு போகிறாங்க. போலீஸ்காரரை கேட்டால் சொல்கிறாங்க, எங்களுக்கு ஐயா இது நீதிமன்றத்தின் ஓடுறது பிடிக்கிற வேண்டும். ஆன முறையில் நீதிமன்றத்தில் நாங்கள் குற்றம் சொல்றதுக்கு விரும்பல. இவர்கள் செய்கிற தவறுகளைத்தான் மதுவரை திணைக்களமும் அறிவிக்கலை. நீதிமன்றத்தாலும் எங்களுக்கு எந்த விதமான கட்டளையும் வரையலை. ஒரு விதமான அழைப்பானையோ சமன் சண்டை சொல்றது ஒன்றும் எங்களுக்கு வரையலை. வராமல் நாங்களே நின்று போகிறது. இப்போ மீதி 3 பேர் மிஞ்சி இருக்கிறோம். எங்களையும் இப்போ வந்து பிடிக்கிறார்களோ தெரியாது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.